Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
இயக்குனர் பாலா கிட்ட உதவி இயக்குனரா இருந்து ரெட், மாயாவி இந்த படங்களை இயக்கி இயக்குனர் அவதாரம் எடுத்தவங்க சிங்கம் புலி. இவங்க பல படங்களுக்கு வசனமும் எழுதியிருக்காங்க. இருந்தாலும் சிங்கம் புலி காமெடி நடிகரா தான் மக்கள் மனசுல பெரிய அளவுல பிரபலமானாரு. பாயசம் எங்கடா அப்படின்ற அவருடைய காமெடி இப்பவும் மீம்ஸா இணையத்துல உலா வந்துட்டு தான் இருக்கு. சிங்கம் புலி கடந்த வருடம் வெளியான மகாராஜா படத்துல ஒரு நெகட்டிவ் ரோல்ல நடிச்சிருந்தாங்க. அது ரசிகர்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. ஆனா அதுக்கு அவர் ஏன் அப்படின்ற விளக்கமும் கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சன் டிவில ஒளிபரப்பப்பட்ட டாப் குக்கு டூப் குக்கு இந்த ரியாலிட்டி ஷோலையும் கலந்துகிட்டு நல்ல வரவேற்பை பெற்றாரு. ரீசெண்டா ஒரு பேட்டியில நடிகர் சூரி பத்தி சில விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. அதுல சுந்தர்சி டைரக்ட் பண்ண கண்ணன் வருவான் அப்படின்ற படத்துல நான் தான் அசிஸ்டன்ட் இயக்குனர். அப்போ அங்க சூரி டெக்னீஷியனா வேலை பார்க்க வந்தாரு. நான் தான் சூரி பத்தி கவுண்டமணி கிட்ட சொன்னேன். தற்போது பெரிய நடிகர் ஆன பிறகும் அதை பத்தி பல இடங்கள்ல சொல்லிட்டு இருக்காரு. அதை பார்த்து எனக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.